ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம மலை நெல்லிக்காய் சாதம் வந்துட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த மலை நெல்லிக்காய் சாதம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்பவே வந்து ஹெல்த்தியும் கூடங்க. இது வந்து நம்ம வெறுமனே வந்துட்டு செய்ய போகிறது இல்லைங்க. இது கூட வந்து நம்ம லெமன் ஆட் பண்ணி வந்து செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ வாங்க அதை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மலை நெல்லிக்காய் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாங்க. மெயினே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மலை நெல்லிக்காய் தான். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு மூணு மலை நெல்லிக்காய் அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கிற ஒரு மீடியம் சைஸான மலை நெல்லிக்காய் தான். உங்களுக்கு பார்க்கும்போது இந்த சைஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் வந்து நான் எடுத்திருக்கிறேங்க. இந்த சாதத்துக்கு மூணு மலை நெல்லிக்காய்க்கு ஒரு எலுமிச்சை பழம் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வாங்க அதை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மலை நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் கொஞ்சம் கூட ஆட் பண்ண தேவையே இல்லைங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட நீங்கள் விட தேவையில்லை. அப்படியே மலை நெல்லிக்காவை ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் துருவல் மாதிரி வந்துட்டு நமக்கு கொர கொரப்பாக அரைச்சி வந்துடும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து எப்படி நம்ம வந்து இதை தாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணுறேங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு வரமிளகா வந்து காரத்துக்காக ஆட் பண்ண போகிறேங்க. நான் இன்றைக்கி வந்து வரமிளகா பச்சை மிளகா ரெண்டுமே யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து நான் வரமிளகா ஒன்று க பச்சை மிளகா ஒன்று வந்து யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டை வந்துட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு பச்சை மிளகாய் வந்து நான் ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா ஒரு ஆஃப் வதங்கல் வதங்கிருச்சுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். உங்களுக்கு நம்ம சருகு மாதிரி வருகணும் அப்படி அந்த ப்ரௌன் கலர் மாறணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஒரு ஆஃப் வதங்கல் வதங்கினாவே வந்து போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மலை நெல்லிக்காய் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு அந்த மலை நெல்லிக்காய் வந்துட்டு நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போகட்டும்.
பாருங்கள், மலை நெல்லிக்காய் நல்லா அப்படியே வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து கடைசியாக வந்து நம்ம கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம அடுப்புலேருந்து எடுத்துட வேண்டியதாங்க. அடுப்புலேருந்து எடுத்துட்டு இதில் வந்து நம்ம சாதத்தை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து கிளறி விட்டுக்கலாங்க. நமக்கு தேவையான அளவு சாதம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க, பத்தலைனா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சாதம் எல்லா பக்கமும் போய் நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு லெமனை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதனோட ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான மலை நெல்லிக்காய் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. வெறும் மலை நெல்லிக்காய் மட்டும் போட்டு நீங்கள் சாதம் செஞ்சீங்க கொஞ்சம் பிளெண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தோற்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அந்த லெமன் ஜூஸையும் நீங்கள் ஆட் பண்ணதுனால அந்த துவர்ப்பும் புளிப்பும் சேர்ந்துட்டு டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரைஸ் ரெசிபியும் கூட. நீங்கள் இந்த மலை நெல்லிக்காய் சாதம் வந்து உங்கள் வீட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் கருத்துக்களை கேள்வியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.